வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு வானிலை அமைப்பும் வரக்கூடிய நாட்கள் வானிலை மாற்றங்களும் பருவமழை தொடக்கமும் எப்படி இருக்கும் இந்த அறிக்கையில் பார்ப்போம் தற்பொழுது வானிலை அமைப்பு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த உருவான ரெய்மால் புயல் நேற்று இரவு அதாவது நள்ளிரவுக்கு பிறகு இன்று அதிகாலை தீவிர புயலாக உருவெடுத்தது சுமார் நூற்றி பத்து நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக உருவெடுத்திருக்கக்கூடிய இந்த ரிமால் தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து இன்றைக்கு இந்திய மாநிலமாம் மேற்கு வங்கத்திற்கும் அண்டை நாடாம் வங்கதேசம் பங்களாதேஷிற்கும் இடைப்பட்ட அந்த எல்லைப் பகுதி வழியாகவே அதாவது கடலோரத்திலையும் எல்லை உள்நிலப்பகுதிகளிலையும் எல்லையிலேயே வடக்கு நோக்கி பயணித்து பூட்டான் மற்றும் அண்டை நாடாம் பூட்டான் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் சிக்கிம் வரைக்கும் எட்டி தொட்டு அசாம் மேகாலயா வழியாக அருணாச்சல பிரதேசம் போய் செயலிழக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஆக காற்று சேதத்தையும் அதீத அதீத மழை வெள்ள பாதிப்பையும் பிரம்மபுத்திராவிலையும் வங்கதேச நாட்டின் பிரம்மபுத்திரா நதியின் பத்மா எனப்படக்கூடிய நதியிலையும் மேற்கு வங்கத்தை விட மேற்கு வங்கத்தோட மாநிலத்தோட பங்களாதேஷ் எல்லையில் அதீத மழைப்பொழிவை கொடுத்து பங்களாதேஷில் அதிக மழை மேற்கு வங்கத்திலே அதிக மழை தான் மழை அதிகம் கொல்கத்தா உட்பட கடுமையான ஒரு மழைப்பொழிவையும் காற்று சேதத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு புயலாக தீவிர புயலாக முன்னேறி கொண்டிருக்கிறது இன்றைக்கு மாலையிலிருந்து கரை கடக்க தொடங்கி நள்ளிரவு நாளை அதிகாலை எல்லாம் அது வங்கதேசத்திற்கும் மேற்கு வங்கத்தின் வழியாக மேகாலயா அசாம் வழியாக அருணாச்சல பிரதேசத்தை நாளைய மறுதினம் அடையும் அதாவது இருபத்தி எட்டாம் தேதி தான் முற்றிலுமாக செயலிழக்கும் நாளை முழுவதும் இன்று இரவிலிருந்து நாளை முழுவதும் அது பயணிக்கும் ஓகே இது ஒரு அமைப்பு பா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மேகம் சூழ்ந்த வானிலை கன்னியாகுமரியில் மழை குழித்துறை மார்த்தாண்டம் பத்மநாதபுரம் அப்படியே திருப்பரப்பு குலசேகரம் பேச்சுப்பாறை அதை விட தெற்கே கொல்லம்போடு களியக்காவளை இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது சாரல் மழைப்பொழிவு முதல் மிதமான மழைப்பொழிவு வரைக்கும் வரைக்கும் கனமழைப்பொழிவையும் மலைப்பகுதிகளில் கொடுத்து வருகிறது ஒட்டுமொத்த கேரளாவிலேயும் நல்ல மழை அதில் குறிப்பாக தெற்கு கேரளா திருவனந்தபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழை பொழிவு கொடுத்து வருகிறது ஆரியங்காவு கணவாய் ஆரல்பாய் மொழி கணவாயில் சாரல் அது அப்படியே கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலை குற்றாலம் செங்கோட்டை பகுதிகளுக்கு நல்ல மழை அங்கே மலையில மழை அது அருவியில் வரும் இங்கே சாரல் பாலக்காட்டு கணவாயில் மேற்கு காற்று குளிர்ந்த சீதோஷ நிலை நிலவும் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கேரள எல்லையோரம் குளிர்ந்த சீதோஷ நிலை தமிழ்நாடு முழுவதுமே மேகமூட்டம் சூழ்ந்த வானிலை வடகடலோரம் மிகுந்த மேகமூட்டம் சூழ்ந்த வானிலை இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மூன்று வளிமண்டல சுழற்சிகள் இருக்கு எல்லாம் ஒரே மட்டத்தில் அதாவது அரபிக்கடலின் மையப்பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சி அது ஏற்கனவே நாம் அறிவித்திருக்கிறோம் தென்மேற்கு பருவமழையை தொடக்க தொடக்கக்கூடியது காற்றை திசை மாற்றக்கூடியது ஏற்கனவே கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டது வளிமண்டல சுழற்சி மேலிருந்து அதுவும் ஐயாயிரம் மீட்டர் உயரத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது வங்கக்கடலில் திடீரென்று முன்தின மாலை இரவில் மேகமூட்டத்துக்கு உங்களுக்கு அதை அறிக்கையை சமர்ப்பிக்க முடியல நேற்றைக்கு முழுவதுமாக வடகடலோரத்தை ஒட்டி அந்த பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சி அருகிலே புயல் புயலை தொடர்ந்து ஒரு இணைப்பு சுழற்சியாக காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக தமிழ்நாட்டின் கரை தொடங்கி கேரளா கரை வரைக்கும் மத்திய அரபிக்கடல் முதல் மத்திய வங்கக்கடல் வரைக்கும் வங்கக்கடலோட தமிழ்நாட்டின் கரையை ஒட்டியும் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி கூட இடிமேடை அந்த காற்று சுழற்சி உருவாக்கி கொண்டிருக்கிறது பாருங்க வடகடலோரத்திற்கு கிழக்கே பார்த்தீங்கன்னா இடிமேடை கடுமையாக இருக்கும் அந்த மழைப்படிவு கூட நேற்று இரவு மாமல்லபுரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பழிவை கொடுத்துருக்கோம் நேற்றைக்கு மாலையில் வட சென்னை சென்னையோட வட அதாவது அம்பத்தூர் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய அண்ணா நகர் அண்ணா நகருக்கு மேற்கே எல்லாம் கனமழை கொடுத்துருக்கிறது வடக்கே வட மேற்கே எல்லாம் கடலோரம் வரைக்கும் ஒரு கடல் கனமழைனா ஒரு ஓரளவு இருக்குது நான் ஓடு மழைவிற்கு தேங்கு மழைவிற்கு நல்ல ஒரு மழை பொழிவை கொடுத்துருக்கிறது இது தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கிறது இது தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த வானிலையை மாற்ற அமைப்பாக ரெண்டு நாளா இருக்கு என்னன்னா வான மேகம் சூழ்ந்த வானிலை வடகடலோரத்தில் ஆங்காங்கே மழை ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் புதுச்சேரியை ஒட்டிய பகுதியில் கடல்ல புதுச்சேரி முதல் சென்னை வரைக்கும் உள்ள கடலோரப் பகுதிகளுக்கு கிழக்கு புறமாக அப்பால் அது வடகடலோரத்தை ஒட்டி அந்த வழிபடலை சுழற்சியை கொண்டிருக்கிறது இது ஒரு கட்டுப்படுத்த அமைப்பாக அதாவது காற்றை கேரளா மற்றும் தமிழ்நாடு மாகே புதுச்சேரி காரைக்கால் போன்ற மாநிலங்களுக்கு புதுச்சேரி மாநிலம் தமிழ்நாடு மாநிலம் மற்றும் கேரள மாநிலத்திற்கு மழைப்பொழிவை மேகமூட்டத்தை கொடுக்கும் வகையில் வளிமண்டல சுழற்சி காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக இருந்து கொண்டு வங்கக்கடல் வழியாக தென் அது குமரிக்கடல் வழியாக தென்மேற்கு வங்கக்கடல் வழியாக காற்றை வழி நடத்தி கொண்டிருக்கிறது இதனால தெரியுது இதனால் மழை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்காங்கே மாலை இரவில் மழை இருக்கும் இன்றைக்கும் இருக்கும் வடகடலோரம் மழை இருக்கும் சென்னை உள்ளிட்ட வடகளில் இருக்கும் ஆனால் அதுக்கு முன்னாடி வான மேகம் சுழ்ந்து காணப்படும் ஒரு மாதிரியான நிசப்தமான சூழ்நிலை இருக்கும் அப்படியே கொஞ்சம் நேரம் புழுக்கமாக இருக்கும் வெயில் இருக்காது பெருசாக புழுக்கமாக இருக்கும் புழுக்கம் ரொம்ப இல்லை கொஞ்சம் ஒரு அமைதியான ஒரு வித்தியாசமான வானிலை மேகமூட்டத்துடன் கூடிய ஒரு வித்தியாசமான வானிலையை தமிழ்நாட்டில் இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டு போயிருக்கலாம் மேற்குலே குளிர்ச்சியான வானிலை கொஞ்சம் உள்ளே கொஞ்சம் வெப்பம் வெப்பம்னா அனல் வெயில் இதெல்லாம் கிடையாது இப்போது ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் குளிர் கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருக்கும் இந்த புயல் கரை கடந்து செயலிழந்தோட என்ன புதிய இந்த வளிமண்டல சுழற்சிகள் மெல்ல தீவிரமடையும் தென்மேற்கு பருவமழைக்கு எட்டாம் தேதி இது போய் முற்றிலுமா செயலிழந்ததும் தென்மேற்கு பருவமழைக்கு தீவிரமடையும் அப்பொழுது மாலை இரவு வெப்ப சலன பொடிவு இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கும் ஆக இன்றைக்கி இருபத்தாறு நாளைக்கு இருபத்தேழு ரெண்டு நாளும் இந்த மலை மறைக்கக்கூடிய பகுதிகளிலையும் வங்கக்கடலோரத்துலையும் ஒரு சில இடங்கள்ல இருக்கும் மலை மறைக்கக்கூடிய பகுதி எதுனா வழக்கமாக நம்ம சொல்கிறது தான் நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி பயந்துட வேண்டாம் அங்கே ஒரு சில நிகழ்வுகள் இருக்கிறது நிறைய சுப நிகழ்வுகள் இருந்தாலும் கவலைப்பட வேண்டியது பரவலான மழைப்பொழிவு இருக்காது ஒரு சில இடங்களில் ஒரு நனைக்கும் மழை கொஞ்சம் நேரம் கொடுக்கக்கூடிய மழை தான் இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் நேரம் இன்றைக்கும் நாளைக்கும் இன்றைக்கு நாளைக்கும் கர்நாடகா எல்லை ஓரத்துலையும் இங்கே மதுரை மாவட்டத்தை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை மற்றும் மதுரை வடக்கு பகுதிகளிலேயும் இந்த கொடைக்கனல் மலையோட கிழக்கு பகுதியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக இருக்கும் ஏன்னா அந்த மலை மறைக்கக்கூடிய இடத்துல அந்த குளிர்ந்த காற்று வராது பாலக்காட்டு கணவாய் வழியாக வரக்கூடிய காற்று அப்படியே சேலத்தோட தெற்கு பகுதி நாமக்கல் வழியாக அப்படியே போகும் ஆனால் சேலத்தோட வடக்கு பகுதி நான் தருமபுரி அப்படியே கிருஷ்ணகிரி அந்த பகுதியில் அது கிருஷ்ணகிரி கூட போடாதுக்கு தெற்கே தருமபுரி சேலம் இந்த இடைப்பட்ட பகுதி அப்படியே திருவண்ணாமலை அப்படியே சென்னை வரைக்கும் உள்ள பகுதியில் ஒரு சில இடங்களில் மழைப்படிவு இருக்கலாமே தவிர பெருசாக இருக்காது இன்னைக்கு நாளைக்கும் ஆனால் வான மேகம் ஓகே இருபத்தி ஆறு இருபத்தேழு இப்படி இருக்கும் இருபத்தி எட்டாம் தேதி என்னாகும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக இந்த வெப்பசல மழைப்படிவு அந்த காற்றுப்பகுதி பரப்பு காற்றுப்பகுதிக்கும் கிடைக்க தொடங்கும் படிப்படியாக தான் கிடைக்கும் உடனே காற்றுப்பகுதி கிடைக்கிறாது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல வெப்பசல மழைப்படிவு கொஞ்சம் கூடும் முப்பதாம் தேதி முப்பத்தி தேதி இன்னும் கொஞ்சம் கூடும் அது காற்று சுழற்சியோடு இணைந்த இந்த வெப்பசலம் மழை தான் ஆனால் வெப்பம் புழுக்கமாக இருக்கும் புழுக்கமான வானிலை வளிமண்டலத்தில் மேலடுக்கில் இருக்கிற காற்றுனால் கீழே ஒரு காற்றோட போக்கு எதுவும் பெருசாக இருக்காது இதனால் கொஞ்சம் புழுக்கமான வானிலை இருக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் தெ தென் மாவட்டங்கள்லாம் முப்பத்தஞ்சு டிகிரிக்கு கீழேயும் மத்தியில் ஒரு முப்பத்தாறு முப்பத்தாறு முப்பத்தேழும் சென்னையை ஒட்டி அங்கே கடலோரத்தில் கூட பெருசாக இருக்குது அது கிழக்கு காற்று வந்து வங்க கடலோரத்துலேருந்து வரும் ஆனால் எங்கே ஒரு பை பகுதியில் ஒரு மையம் அதிகமான ஒரு வெப்பம் இருக்கும் மீண்டும் ஒரு அனல் காற்று போல் ஒரு அசௌகரியத்தை எதிர்பார்க்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இருபத்தி எட்டுலேருந்து ரெண்டாம் தேதி வரைக்கும்னு வச்சுக்கலாம் வேண்டாம் ஒன்றாந்தேதி வரைக்கும் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்றாந்தேதி ஜூன் ஒன்று இந்த ஐந்து நாள் ஒன்று கூட விட்டுருங்க நாலு நாள் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று நாள் திருவண்ணாமலை மாவட்டத்தோட வடக்கு பகுதி திருப்பத்தூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி வேலூர் திருப்பத்தூர் வச்சு வேலூர் திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை திருவள்ளூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி கடலோரம் இல்லாமல் திருவள்ளூர்ல இருந்து மேற்கு திருத்தணி திருவள்ளூர் இது ராணிப்பேட்டை மாவட்டத்தை ஒட்டிய பகுதி காஞ்சிபுரம் மாவட்டம் சென்னையோட மேற்கு பகுதி அதாவது மீனம்பாக்கம் உள்ளிட்ட மீனம்பாக்கம் மற்றும் அதனை உள்ள காஞ்சிபுரம் மாவட்டத்தை ஒட்டியுள்ள பகுதி ஒட்டி உள்ள பகுதி பூந்தமல்லி கோயம்பேடு அண்ணாநகர் அமை அப்படியே பார்த்தீங்கன்னா போரூர் குன்றத்தூர் அப்படியே தாம் தாம்பரம் கூட இருக்காது தாம்பரத்துக்கு மேற்கே உள்ள பகுதிகள் அதே போல் செங்கல்பட்டு மாவட்டத்தோட மேற்கு பகுதிகள் ஒட்டுமொத்த காஞ்சிபுரம் மாவட்ட பகுதி காஞ்சிபுரம் வந்து கொஞ்சம் இல்லாமல் கொஞ்சம் மேற்கே பெரும்பாலும் மேற்கே சரியாக சொல்ல போனால் காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புதூர் திருத்தணி வேலூர் ஆற்காடு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆரணி இந்த சேத்துப்பட்டு இதுவரைக்கும் அதாவது திருவண்ணாமலை சேத்துப்பட்டு வரைக்கும் உள்ள பகுதிகள் கொஞ்சம் வெப்பம் உயர்ந்து நூறு டிகிரி அல்லது அடுத்த நாள் நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு நூற்றி மூணு நூற்றி நாலு வரைக்கும் போகலாம் அந்த நூற்றி நாலு எங்கே இருக்கும்னா ஆந்திர எல்லை உரத்தில் இருக்கும் நூற்றி நாலு அதாவது அந்த திருத்தணி திருத்தணி நூற்றி நாலு இருக்கலாம் என்றைக்குன்னா முப்பத்தி ஓராந்தேதி நூற்றி நாலு இருக்கலாம் அப்படியே ஒன்றாம் தேதி டகார்னு நூறுக்கு வந்துடும் ரெண்டாம் தேதி கீழே வந்துடும் அது ஒரு நாலு நாளைக்கு கொஞ்சம் வெப்பம் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும் அந்த இடத்துல சரியாக சொன்னாங்க அந்த திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை மாவட்டம் திருவடுத்தி திருவள்ளூர் மாவட்டத்தில் மேற்கு பகுதி திருவள்ளூருக்கு மேற்கொள்ள பகுதி மீனம்பாக்கத்துக்கு மேற்கு உள்ள சென்னை பகுதி மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேற்கு ஓரம் காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வடக்கு பகுதி இந்த பகுதி மட்டும் ஆரணியிலேருந்து வச்சுக்கலாம் அதிலேருந்து அந்த பகுதி கொஞ்சம் வெப்பம் உயர்ந்திருக்கும் திருப்பதி இதை விட கூடுதலாக இருக்கும் திருப்பதி கூடுதலாக இருக்கும் ஒரு நூறுலேருந்து நூற்றி நாலு வரைக்கும் ஒரு நாலு நாளைக்கு ஒரு நாலு மு இருபத்தி எட்டாம்தேதி இருபத்தொம்பதாதி முப்பது முப்பத்தொன்னாந்தி நாலு நாளைக்கு மட்டும் கொஞ்சம் பப்பமும் இருந்திருக்கும் சார் மழை என்னாச்சு தமிழ்நாட்டில் அந்த நேரத்தில் வெப்பசல மழை பிடிப்பு பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே கொடுத்து கொண்டே இருக்கும் முப்பத்தி ஒன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை கேரளாவில் காற்று திசை மாற்றம் காரணமாக கொண்டு வரப்போகிறது ஆனால் அது வரைக்கும் இந்த இப்போ பெஞ்சிகிட்டு இருக்க மழை கன்னியாகுமரியில் இருப்பது போல கேரளாவில் இருக்கோம் கன்னியாகுமரியில் இப்போ இருப்பது போல கேரளாவில் காற்று சுழற்சி காரணமாக இப்படியே முப்பத்தி ஒன்றாம் தேதி தீவிரமடையும் தென்மேற்கு பருவமழை தீவிரம்னா பெரிய அளவில் வெள்ளப்பெருக்குதெல்லாம் கிடையாது கொஞ்சம் கொஞ்சமாக காற்று கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்து தென்மேற்கு பருவமழையை திசையை மாற்றி அப்புறம் முப்பத்தி ஓராந்தேதியிலேருந்து தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டில் வரும் பொழுது வெப்பம் குறைந்துவிடும் முதல் வானிலை மாற்றம் என்னென்னா வெப்பம் முதல்ல அதிகரிக்கும் அப்புறம் வெப்பம் குறையும் ஏன் அதிகரிக்குதுன்னா இந்த புயல் விலைக்கு போகிறதுனால அதிகரிக்கும் அப்புறம் புதிய காற்று சுழற்சி படிப்படியாக பிக்கப் ஆகுறதுனால வெப்பம் குறையும் அப்புறம் மழை பொழிவு ஆங்காங்கே கிடைக்க தொடங்கும் எப்போதுமே மழை இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும் எல்லா மாவட்டத்திலையும் இன்றைக்கி நாளைக்கு விட இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் மழை பிடிப்பு கூடும் வெப்பசல காற்று சுழற்சி மழையாக ஒன்னாம் தேதியிலிருந்து இன்னும் வெப்பசல காற்று சுழற்சி மழையாக தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் கரையோரம் நீடித்துக் கொண்டுக்கூடிய இந்த காற்று சுழற்சியும் அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியும் கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டுள்ள காற்று சுழற்சியெல்லாம் ஒரு இணைப்பு சுழற்சியை தமிழ்நாடு கேரளா புதுச்சேரி இடைப்பட்ட பகுதியில் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு வெப்பசலம் மாலை இரவு மழைப்பொழிவை ஒன்றாம் தேதியிலிருந்து கொடுக்க போகிறது மாலை இரவு இடி மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே அறவே மழை இல்லாமல் போய்கிவிடாது மழைப்பொழிவு மீண்டும் படிப்படியாக அதிகரிக்கப் போகிறது இன்றைக்கும் நாளைக்கும் பரப்பில் குறைவாக இருந்தாலும் மேகமூட்டமான வானிலை இருந்தாலும் நான்கு நாட்களுக்கு மீனம்பாக்கத்திற்கும் அப்படியே வேலூருக்கும் இடைப்பட்ட அந்த பகுதி கொஞ்சம் வெப்பம் உயர்ந்த பிறகு பிறகு வெப்பசன இடிமனைப்படிவை அதே நேரத்தில் ஒரு சில இடங்களில் கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் பிறகு அப்படியே வெப்பசலன இடிமழைப்பிடிவு வெப்பம் குறைந்து வெப்பசல இடிமனைப்பிழிவு புழுக்கம் வேர்வைக்கு பிறகு மாலை இரவு இடிமனைப்பிடிவை கொடுக்கும் படிப்படியாக தென்மேற்கு போறும் முதல் வாரத்திலேருந்து தீவிரமடையும் இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை அனைத்து மாவட்டங்களுக்குமானது புரிந்து கொள்ள வேண்டும் கன்னியாகுமரிக்கு இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை தொடர்ந்து கொண்டிருக்கும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் இதமான வெப்பநிலை இருக்கும் அதுக்கப்புறம் தென்மேற்கு சாரல் மழை தூரல் மழையெல்லாம் வரும் அப்படி தான் எல்லா மாவட்டங்களுக்கும் நான் சொல்கிறது அனைத்து மாவட்டங்களுக்குமான வானிலை ஆங்காங்கே ஆங்காங்கே மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மேகமூட்டமான வானிலை ரெண்டு நாளைக்கு அப்புறம் மழை பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் தென்மேற்கு பொறுமழை கேரளாவில் பேரளாவில் ஒரு தொடங்கும் பொழுது இங்கே வெப்பசல மழை ஈரக்காற்றின் காரணமாக காற்று சுழற்சி காரணமாக கொடுக்க தொடங்கும் படிப்படியாக முப்பத்தி ஓராந்திலேருந்து அதிகரிக்கும் கொஞ்சம் கொஞ்சமான பறைப்புகள் அதிகரிக்கும் ரொம்பலாம் கொட்டி தீர்த்து ஏரி குளங்களை நிரப்பும் மழையெல்லாம் இப்பொழுதைக்கு இல்லை அது நிகழ்வு உருவாக உருவாகும் பொழுது அறிவிக்கிறேன் இல்லாத மழை கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவில் பெய்ய தொடங்கும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே தீவிரமடையும் ஒன்றாம் தேதியிலேருந்து மேலும் தீவிரமடையும் இதுதான் ஆய்வின் சுருக்கம் தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி